வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா அண்ட் ஃபேன்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தொடங்கியது நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர். பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல். கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த ஒத்துழைப்பு அளிக்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் வலியுறுத்தல். எந்த பிரச்சினை குறித்தும் திறந்த மனதுடன் விவாதிக்க மத்திய அரசு தயார். நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு. இந்தியாவின் கட்டட தொழில்நுட்பத்திற்கு மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கிறது தஞ்சை பெரிய கோவிலின் ராஜகோபுரம். உலக பாரம்பரிய பாதுகாப்பு குழுவின் நாற்பத்தி ஆறாவது அமர்வில் பிரதமர் narendramodi பெருமிதம். அக்னிவீர் திட்டத்தில் இதுவரை ஒரு லட்சம் வீரர்கள் இணைந்துள்ளனர். எழுபதாயிரம் பேர் பணியில் அமர்த்தப்பட்டுவிட்டதாக லெப்டினன்ட் ஜெனரல் பொன்னப்பா தகவல். ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி பகுதியில் ராணுவ முகாம் மீது தீவிரவாதிகள் தாக்குதல். இரு தரப்பினருக்கு இடையே தொடரும் துப்பாக்கிச் சண்டை. கட்டட அனுமதியை ஆன்லைன் மூலம் உடனடியாக வழங்கும் திட்டம் இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பொறியியல் கலந்தாய்வு தொடக்கம். அரசு பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வை தொடங்கி வைத்தார் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. அமெரிக்க அதிபர் தேர்தலிலிருந்து விலகினார் ஜோ பைடன். ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் நிறுத்தம். சுவிஸ் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது இந்தியாவின் யுகி பாம்ரி, பிரான்சின் அல்பானா ஒலிவெட்டி இணை.
வலுவிழந்தது வங்கக்கடலின் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழகம் புதுவையில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும். முதல் நாளான இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பொருளாதார ஆய்வறிக்கையை தாக்கல் செய்கிறார். முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்திற்கு வந்த பிரதமர் narendramodi செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் இடம்பெற வேண்டும் என மக்கள் எதிர்பார்ப்பதாக கூறினார். எனவே சுமூகமான முறையில் கூட்டத்தொடரை நடத்த ஒத்துழைப்பு நல்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு வேண்டுகோள் விடுத்த பிரதமர், தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இது மிக முக்கியமான தருணம் என்றார். வாக்காளர்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் கூறினார். வளர்ச்சி பாதையில் இந்தியா தொடர்ந்து நடைபோடும் எனவும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு அரசியலிலிருந்து வெளியே வர வேண்டும் எனவும் பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டார்.
भारत के लोकतंत्र की गौरव यात्रा की अत्यंत गरिमापूर्ण घटना के रूप में देश इसे देख रहा है। ये बजट सत्र है। मैं देशवासियों को जो गारंटी देता रहा हूं, क्रमशः रूप से उन गारंटियों को जमीन पर उतारना, इस लक्ष्य को लेकर के हम आगे बढ़ रहे हैं।
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் எந்த பிரச்சினை குறித்தும் திறந்த மனதுடன் விவாதிக்க மத்திய அரசு தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற விவாதத்தை ஆரோக்கியமானதாக மாற்ற வேண்டியது ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளின் கடமை என குறிப்பிட்டார்.
उनको धन्यवाद देना चाहूंगा जो आज मीटिंग में पार्टिसिपेट करके बहुत अच्छे सुझाव भी दिए हैं। कुल मिलाकर के चौवालीस पार्टीज का, भारतीय जनता पार्टी को मिलाकर के चौवालीस पॉलिटिकल पार्टीज का पार्टिसिपेशन आज ऑल पार्टी मीटिंग में हुई।
ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தஞ்சை பெரிய கோவில் ராஜகோபுரம் இந்திய கட்டடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்வதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் உலக பாரம்பரிய பாதுகாப்பு குழுவின் நாற்பத்தி நேற்று தொடங்கியது. இது செய்யப்பட்டிருந்த கண்காட்சியை பிரதமர் பின்னர் மாநாட்டை தொடங்கி வைத்த பிரதமர் பாரம்பரிய சின்னங்கள் உலகளவில் சுற்றுலா மையங்களாக திகழ்வதாக குறிப்பிட்டார். முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்திய பாரம்பரிய சின்னங்கள் வெளிநாடுகளிலிருந்து தாயகம் திருப்பி கொண்டு வரப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். பாரம்பரிய பெருமைமிக்க இடங்கள் இந்தியாவில் பெருமளவுக்கு காணப்படுவதாக பிரதமர் தெரிவித்தார். தலைநகர் தில்லி ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட புராதன சின்னங்களை கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அவை இந்தியாவின் வார்ப்பு தொழில்நுட்பத்திற்கு சான்று பகர்வதாக அவர் கூறினார். தஞ்சை பெரிய கோவில் ராஜகோபுரமும் சிலையும் ஆண்டுகள் ஆயிரம் கடந்தாலும் இந்தியாவின் கட்டட தொழில்நுட்பத்திற்கு உதாரணமாக இருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்துக்கும் அதிகமான தேசிய மற்றும் சர்வதேச பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளார்கள். உலக பாரம்பரியம் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நிர்வகிப்பதற்கும் உலக பாரம்பரிய களப்பட்டியலில் புதிய இடங்களை நியமிப்பதை தீர்மானிக்கவும் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இம்மாதம் முப்பத்தோராம் தேதி வரை நடைபெறும் இந்த கூட்டத்தில் தற்போதுள்ள ஆயிரத்து நூற்றுக்கும் மேற்பட்ட உலக பாரம்பரிய சின்னங்களின் பாதுகாப்பு நிலை குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. உலக பாரம்பரிய குழு கூட்டத்துடன் உலக பாரம்பரிய இளம் வல்லுநர்கள் மற்றும் உலக பாரம்பரிய தள மேலாளர்கள் மன்ற கூட்டம் ஆகியவையும் நடைபெறவுள்ளது. இந்தியாவில் நீலகிரி மலை ரயில், தாராசுரம் கோவில், மாமல்லபுரம் குடைவரை கோவில்கள் மற்றும் அஜந்தா எல்லோரா குகை ஓவியங்கள், தாஜ்மஹால் உட்பட நாற்பத்தி இரண்டு தலங்கள் உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ராணுவ வீரர்கள் மற்றும் குடும்பத்தினர் நலனை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை இணை அமைச்சர் சஞ்சய் சேத் தெரிவித்துள்ளார். கார்கில் வெற்றி தினத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவையொட்டி பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், டிஜிட்டல் யுகத்தில் அரசின் நலத்திட்டங்களின் உதவிகள் அனைவரையும் சென்று சேர வேண்டும் என்பதிலும் ஒருவரும் விடுபட்டு விடக்கூடாது என்பதிலும் அரசு அக்கறை செலுத்துவதாக கூறினார். நாட்டை பாதுகாக்கும் பணியில் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் வீரர்களின் துணிச்சல், தீர்மானம், சபக்தி ஆகியவற்றுக்கு அரசு தலை வணங்குவதாகவும் இன்றைய ராணுவ வீரர்கள் எதிர்காலத்திற்கு முன் உதாரணமாக திகழ்வதாகவும் சஞ்சய் சேத் குறிப்பிட்டார்.
அக்னிவீர் திட்டத்தில் இதுவரை ஒரு லட்சம் இளைஞர்கள் ஆர்வத்துடன் இணைந்திருப்பதாக ராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் பொன்னப்பா தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட அக்னிவீர் திட்டத்தில் இதுவரை ஒரு லட்சம் வீரர்கள் ராணுவத்தில் இணைந்து சேவையாற்ற முன்வந்திருப்பதாகவும் அவர்களின் எழுபதாயிரம் பேர் பயிற்சிகளுக்கு பிறகு பணியில் அமர்த்தப்பட்டிருப்பதாகவும் கூறினார். அக்னிவீர் திட்டத்தில் இருநூறு பெண்களும் பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டார். ராணுவத்தில் காலியாக உள்ள ஐம்பதாயிரம் பணியிடங்களை நிரப்ப நடப்பு நிதியாண்டில் ஆட்சேர்ப்புக்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். கேரளாவில் நிஃபா வைரஸ் தாக்குதலுக்கு ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் உடனடியாக பொதுமக்களுக்கான சுகாதார நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி உறுதிப்படுத்தப்பட்ட தொற்றால் பாதிக்கப்பட்டவரின் சுற்றுப்புறங்களில் தொடர் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும், தனிமைப்படுத்துதல், இரத்த மாதிரிகளை ஆய்வக பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தல் உள்ளிட்டவற்றை மேற்கொள்ளுமாறும் தெரிவித்துள்ளது. இந்த விஷயத்தில் தேவையான தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கும் நோய் பரவல் கட்டுப்பாட்டுக்கு வழிவகுக்க குழு அமைக்கவும் தேவையான உதவிகள் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகள் அனைத்தும் மழைநீரால் சூழப்பட்டுள்ளன. கனமழையால் கிருஷ்ணா மற்றும் கோதாவரி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. கோதாவரி ஆற்றில் வெள்ளம் அபாய கட்டத்தை தாண்டி பெருக்கெடுத்துள்ளது. பத்ராச்சலம் மாவட்டத்தில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதுடன் கரையோர பகுதிகளில் வசிப்போர் தற்காலிக முகாம்களுக்கு உடனடியாக செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேபோன்று கிருஷ்ணா நதி பாயும் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஜுராலா அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. மாநில நிர்வாகம் மழை மற்றும் வெள்ள நிலவரத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை தொடரும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி பகுதியில் ராணுவ முகாம்கள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது. இதனையடுத்து ராணுவ வீரர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. ரஜோரி மாவட்டத்தின் கவாஸ் பகுதியில் உள்ள ராணுவ முகாமை குறிவைத்து தீவிரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். இதற்கு ராணுவ வீரர்கள் தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. இதனால் அங்கு இரு தரப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
உன் கைக்கு எப்ப அந்த வேட்டையன் கேஸ் ஃபைல் வந்துச்சோ அப்பவே உன் வாழ்க்கையில பல புயல்கள் மையம் கொள்ள ஆரம்பிச்சிருச்சு. ஆனா உனக்கே தெரியாத ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இந்த கேஸ்ல இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? நீ தரணியோட பொண்ணே இல்ல. நீ இப்ப தங்கியிருக்க வீட்டோட எஜமானி சீமா இருக்காங்களா, சீமா, அவங்க தான் உன்னோட உண்மையான அம்மா.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் கம்பன் கழக விழாவில் கலந்து கொண்ட பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்திற்கு மத்திய அரசு போதிய நிதி ஒதுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். பிற மாநிலங்களைக் காட்டிலும் தமிழகத்திற்கு ஒதுக்கிய நிதி மிகவும் குறைவு எனவும் அவர் தெரிவித்தார். திமுக தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது என்பதற்கு ஒருங்கிணைப்பு குழு அமைத்தது ஒரு அடையாளமாக உள்ளது என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்றும் அவர் கூறினார். ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் எதிர்காலத்தில் உருவாக வேண்டும் என்ற உன்னத லட்சியத்துடன் திமுக அரசு செயல்பட்டு வருகிறது என்றும் அமைச்சர் ரகுபதி குறிப்பிட்டார். தாம்பரம் பணிமனையில் மேம்பாட்டு பணிகள் நடைபெறுவதால் தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை வரும் முக்கிய ரயில்கள் இன்று முதல் ஜூலை முப்பத்தி ஒன்று வரை செங்கல்பட்டு விழுப்புரத்துடன் நிறுத்தப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை ரயில்வே கோட்டத்தின் தாம்பரம் பணிமனையில் பொறியியல் மற்றும் சிக்னல் மேம்படுத்தும் பணி ஜூலை இருபத்தி மூன்று முதல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதனால் தாம்பரம் வழியாக செல்லும் தென் மாவட்ட ரயில்கள் இயக்கத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நாகர்கோவிலில் இருந்து தாம்பரம் வரும் அந்தியோதயா விரைவு ரயில் இன்று முதல் ஜூலை முப்பத்தோராம் தேதி வரையும், மறுமார்க்கமாக ஜூலை இருபத்தி மூன்று முதல் முப்பத்தோராம் தேதி வரையும் முழுவதுமாக ரத்து செய்யப்படும். இதேபோல எழும்பூரில் இருந்து மதுரை செல்லும் வைகை விரைவு ரயில், திருச்சி செல்லும் ராக்ஃபோர்ட் விரைவு ரயில், காரைக்குடி செல்லும் பல்லவன் விரைவு ரயில் ஜூலை இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை செங்கல்பட்டு ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை செல்லும் விரைவு ரயில் ஜூலை இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் விழுப்புரத்திலிருந்து இயக்கப்படும். மறுமார்க்கமாக இந்த ரயில் விழுப்புரத்துடன் நிறுத்தப்படும்.
மங்களூரு சென்னை எழும்பூர் விரைவு ரயில் ஜூலை இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தோராம் தேதி வரை திருச்சி வரை மட்டும் இயக்கப்படும். எழும்பூரிலிருந்து தாம்பரம் வழியாக சேலம் செல்லும் விரைவு ரயில் ஜூலை இருபத்தி மூன்று முதல் முப்பத்தோராம் தேதி வரை சென்னை கடற்கரை, அரக்கோணம், செங்கல்பட்டு வழியாக இயக்கப்படும். தமிழகத்திலிருந்து வெளி மாநிலங்கள் செல்லும் விரைவு ரயில்கள் தாம்பரம் வழியாக செல்வதற்கு பதிலாக செங்கல்பட்டு, அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக இயக்கப்பட உள்ளன. அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். புதுக்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் ஆபீசர்ஸ் கிளப்பில் உள்ள விளையாட்டு திடலில் புதுக்கோட்டை மாவட்ட கால்பந்து கழகம் சார்பில் தென்னிந்திய அளவிலான ஐவர் கால்பந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா ஆகியோர் கால்பந்து விளையாடி வீரர்களுக்கு வாழ்த்து கூறி தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் பெங்களூரு, கேரளா, புதுச்சேரி, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. புதுக்கோட்டை நகர பகுதியில் விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் என சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் போட்டியை கண்டு களித்து உற்சாகப்படுத்தினர். நீலகிரி மாவட்டத்தில் வரலாறு காணாத காற்று வீசியதால் ஆங்காங்கே மரங்கள் சாய்ந்துள்ளன. மழை வெகுவாக குறைந்துள்ள நிலையிலும் உதகை, குன்னூர், கோத்தகிரி, குந்தா ஆகிய பகுதிகளில் வரலாறு காணாத அளவிற்கு காற்று வீசி வருகிறது. இதனால் உதகை மைசூர் சாலையில் பேருந்தின் மேல் மரம் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. இதேபோல் உதகை கோத்தகிரி சாலையிலும் உதகை குன்னூர் சாலையிலும் மற்றும் பல்வேறு கிராமங்களுக்கு செல்லும் சாலைகளிலும் சில இடங்களில் மரங்கள் விழுந்துள்ளன. சில இடங்களில் மின்கம்பங்கள் மீது மரம் விழுந்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் மாணவ மாணவிகளின் நலனை கருத்தில் கொண்டு உதகை, குன்னூர், கோத்தகிரி மற்றும் குந்தா ஆகிய வட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் செயற்கை கால்கள் பொருத்தப்பட்டவர்கள் நாற்பத்தோரு பேர் ஒரே நேரத்தில் பதினைந்து நிமிடங்கள் நடனமாடி சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். தொழில்நுட்பங்கள் மாற்றுத்திறனாளிகள் பலருக்கு புனர்வாழ்வு அளித்து வரும் சூழலில் இயற்கை கால்கள் பொருத்தப்பட்டவர்கள் ரோபோட்டிக் பயிற்சி மேற்கொண்டு அதன் வாயிலாக நடனமாடி அசத்தினர். ஒரே நேரத்தில் நாற்பத்தோரு பேர் பல்வேறு பாடல்களுக்கு பதினைந்து நிமிடங்கள் நடனமாடி சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். இதில் பதினாறு வயது முதல் எழுபத்தைந்து வயதானோர் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே கால்நடை தீவன கிடங்கில் தீ விபத்து நேரிட்டது. திருத்தணி முருகப்பன் நகர் பகுதியில் உள்ள கால்நடைகளுக்கு தீவனம் விற்பனை செய்யும் சேமிப்பு கிடங்கில் திடீரென தீப்பற்றி புகை மண்டலமாக காட்சியளித்தது. மின்கசிவு ஏற்பட்டு தீப்பற்றி எரிவதை கண்ட ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீவனங்கள் தீயில் எரிந்து சேதமானது.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பியதால் அங்கிருந்து காவிரி ஆற்றில் உபரி நீர் அதிக அளவில் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று காலை மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு அறுபத்தி நான்காயிரத்து முப்பத்து மூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் பதினான்கு அடி உயர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி எழுபத்து ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து அடியாக உள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. நடுத்தர மக்களின் வீடு கட்டும் கனவை எளிதாக்க உதவும் வகையில் கட்டட அனுமதியை ஆன்லைன் மூலம் உடனடியாக வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதில் புதிய கட்டட அனுமதிக்கான ஆணையை விண்ணப்பதாரர்களுக்கு முதலமைச்சர் வழங்கினார். இரண்டாயிரத்து ஐநூறு சதுர அடி உள்ள மனையில் மூவாயிரத்து ஐநூறு சதுர அடியில் கட்டப்பட உள்ள வீடுகளுக்கு இந்த திட்டம் பொருந்தும். இதன் மூலம் கட்டடப் பணி நிறைவடைந்ததும் முடிவுச் சான்று பெற வேண்டியதிலிருந்து விலக்களிக்கப்படும். பரிசீலனை மற்றும் கட்டமைப்பு வசதி கட்டணங்களிலிருந்தும் நூறு சதவிகிதம் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வை உயர்கல்வித்துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். முதல் நாளான இன்று அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்கும் சிறப்பு பிரிவு கலந்தாய்வு தொடங்கியது. தமிழகத்தில் உள்ள நானூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளில் உள்ள பிஇ, பிடெக் படிப்புகளில் அரசு ஒதுக்கீட்டுக்கான இரண்டு லட்சம் இடங்களுக்கு இந்த கலந்தாய்வு மூலம் மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. சிறப்பு பிரிவில் மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், ராணுவ வீரர்கள், மாற்றுத்திறனாளிகள், ராணுவ வீரர்களின் வாரிசுகள் உள்ளிட்டோருக்கான கலந்தாய்வும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வும் இடம்பெறுகிறது. நடப்பு கல்வியாண்டில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் சேர்வதற்காக இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு மாணவர்கள் இணைய வழியில் விண்ணப்பித்திருந்த நிலையில் அவர்களில் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி எட்டு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரியலூர் மாவட்டத்தில் நிலத்தடி நீர்மட்டத்தை குறைப்பதோடு கால்நடைகள், மனிதர்கள் என அனைத்திற்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சீம கருவேல மரங்களை அழிக்க வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது சமூக ஆர்வலர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
சீமை கருவேல மரம் சமையலுக்கான எரிபொருளாகவும் பயிர்களுக்கு வேலிகளாகவும் முதன் முதலில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்பின் வேகமாக பரவி காணப்படுகிறது. ஏழை எளிய மக்கள் சமையலுக்கு சீமை கருவேல மரங்களை பயன்படுத்துவதை மத்திய அரசின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் மூலம் இம்மரங்களின் பயன்பாடு முற்றிலும் குறைந்தது. எளிதில் பரவி வளரும் தன்மை கொண்ட இந்த சீமை கருவேல மரங்கள் விளைநிலங்கள், நீர்நிலைகளில் பரவி காணப்படுகிறது. சீமை கருவேல மரங்கள் நிலத்தின் ஆழத்தில் ஊடுருவி சென்று நீரை உறிஞ்சி விடுவதால் அருகில் உள்ள பிற தாவரங்களின் வளர்ச்சியை குறைப்பதோடு நிலத்தடி நீர் மட்டத்தையும் குறைக்கிறது. காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சிக் கொள்வதால் காற்றில் ஈரப்பத அளவு குறைந்து வெப்பம் அதிகரித்து மழை வாய்ப்பினையும் குறைத்து விடுகிறது. இத்தாவரம் மற்ற தாவரங்களை விட அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுவதாக கூறப்படுகிறது. இதனால் இதன் அருகில் வேறு எந்த செடி கொடி மரங்களும் வளராது. குருவிகள் கூட இந்த மரத்தில் கூடு கட்டுவதில்லை. இந்த மரங்களில் இருந்து வெளிப்படும் கார்பன் டை ஆக்சைடு காரணமாக கால்நடைகள் மற்றும் மனிதர்களுக்கு பல்வேறு நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இந்த மரங்களை பார்க்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. தொலைதூர சாலை பயணங்களின் போது அதிகமாக கண்ணில் படக்கூடியவை இந்த சீமை கருவேல மரங்கள்தான். இவ்வாறு பல்வேறு வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சீமை கருவேல மரங்களை அழிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து சமூக ஆர்வலர் பழனிவேல் கூறும்போது,
இந்த சீமை கருவையில் சுமார் பத்து அடி ஆழத்தில் உள்ள ஈரத்தை இழுக்கக்கூடிய தன்மை கொண்டது அதனுடைய வேர்கள். அந்த வேர் பத்தடி ஆழம் இழுத்து விட்டால் மீதி இருக்கும் அந்த பத்தடிக்குள் எந்த ஒரு செடி கொடி மரம் எதுவுமே வளர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்று ஆய்வுகள் கூறுகின்றன. அதனால சீமை கருவியை அழித்தே தீர வேண்டும். நீர்மட்டம் உயர வேண்டும். பூமியினுடைய நீர்மட்டம் உயர வேண்டும் என்றால் நீர்நிலைகளில் ஊக்கப்படுத்த ஊக்கப்படுத்துவதற்காக இந்த சீமை கருவியை அழித்தால் மட்டும்தான் முடியும் என்பதை அரசு கவனத்திற்கு ஒரு கோரிக்கையாகவும் விண்ணப்பமாகவும் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம்.
எனவே மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் நிலத்தடி நீர் மட்டத்திற்கும் பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த சீமை கருவேல மரங்களை உடனடியாக அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
தற்போதைய அமெரிக்க அதிபரும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான ஜோ பைடன் அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளராக போட்டியிட இருக்கிறார். கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி வேட்பாளராக முறைப்படி அறிவிக்கப்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. போட்டியிலிருந்து விலகல் தொடர்பாக சமூக வலைதளத்தில் ஜோ பைடன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாட்டு மக்களின் நலன் மற்றும் கட்சியின் நலன் கருதி போட்டியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்டு டிரம்புடனான முதல் நேரடி விவாதத்தில் ஜோ பைடன் தடுமாறியதால் சொந்த கட்சியினரிடையே தொடர் அழுத்தம் அதிகரித்தது.
ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச்சூடு சம்பவமும் அவருக்கு அனுதாபத்தை தேடி தந்துள்ள நிலையில் பைடன் போட்டியிலிருந்து விலகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் நாட்டில் கலவரத்திற்கு காரணமாக இருந்ததாக கூறப்படும் அரசு பணிகளில் வேலைவாய்ப்பு தொடர்பாக உயர்நீதிமன்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. பங்களாதேஷ் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவர்களின் வாரிசுகளுக்கு முப்பது சதவிகித இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. அதற்கு பல்வேறு தரப்பினரிடம் இருந்தும் எதிர்ப்பு கிளம்பியதால் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அதனை அந்நாட்டு அரசு ரத்து செய்தது. அதை எதிர்த்து ஒரு தரப்பினர் அந்நாட்டு உயர்நீதிமன்றத்தை நாடினர். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இடஒதுக்கீட்டை மீண்டும் செயல்படுத்துமாறு அரசுக்கு உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக மாணவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களில் நூற்று முப்பத்து மூன்று பேர் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் இடஒதுக்கீடு வழங்க உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து டாக்கா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அரசு பணிகளில் தொண்ணூத்தி மூன்று சதவிகித பணியிடங்கள் மதிப்பெண் அடிப்படையிலும் ஐந்து சதவிகிதம் மட்டுமே விடுதலை போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் இரண்டு சதவிகிதம் இதர பிரிவினருக்கு வழங்கலாம் என்றும் நேற்று தீர்ப்பளித்தது. இதனிடையே மாணவர் போராட்டத்தை தவிர்க்கும் பொருட்டு அந்நாட்டில் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்விஸ் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இத்தாலியின் மேட்டோ பெரட்டினி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். இறுதிப் போட்டியில் பிரெஞ்சு வீரர் குவென்டன் ஹாலிஸை எதிர்த்து விளையாடிய அவர் ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு ஒன்று என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். ஆடவர் இரட்டையர் பிரிவு போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ரி பிரான்சின் அல்பானா ஒலிவெட்டி இணை சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. பிரான்சின் ஃபேப்ரிஸ் மார்டின் மற்றும் யூகோ ஹம்பர்ட் இணையை எதிர்த்து இறுதிப் போட்டியில் விளையாடினர். அப்போது மூன்றுக்கு ஆறு, ஆறுக்கு மூன்று, பத்துக்கு ஆறு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி யூகி பாம்ரி இணை வெற்றி பெற்றனர். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்துள்ளதால் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்காலின் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதாலும் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு வங்கக்கடல், வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதாலும் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு எழுபத்து நான்காயிரம் கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக கூடலூர், குந்தா உள்ளிட்ட நான்கு தாலுகாக்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி எழுபத்தி ஐந்து அடியாக உள்ளது. நீர் இருப்பு முப்பத்தி ஏழாயிரத்து இருநூறு டிஎம்சியாக உள்ளது. நீர்வரத்து அறுபத்து நான்காயிரத்து முப்பத்து மூன்று கன அடியாக இருந்தது. அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் பதினான்கு அடி உயர்ந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.